நீங்கள் சிக்கன் வாங்கும் போது இதை போல் ஒரு டிஃப்ரெண்ட்டான கிரேவி செஞ்சு பாருங்கள். இந்த கிரேவி சப்பாத்தி, சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த Chicken Gravy ரொம்ப ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்ஸி ஜார் வச்சுக்கலாம். 4 காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கேன். இது ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து 4ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட் ஆக்கிடுங்க. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பவுல் வச்சுக்கலாம். நான் வந்து 2 வெங்காயம் கட் பண்ணி நல்லா பொரிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது பவுலில் சேர்க்கும் போதே இப்படி நல்லா நுறுக்கி சேர்த்துருங்க. நல்லா ஆறுச்சுன்னா நல்லா நுறுங்கிடும். இது கூடவே 3 பச்சை மிளகாய் எடுத்து கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன், இது சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கூடவே பொடியை நறுக்கின கொத்தமல்லி நல்லா தாராளமாகவே சேர்த்துக்குங்க. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு வந்து இப்போ கம்மியாகவே சேர்த்துக்குங்க, அதுக்கப்புறம் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். புளிப்பு இல்லாமல் கெட்டி தயிர் 1 கப்பு. நான் வந்து 1 கிலோ சிக்கனுன்றதுனால 1 கப் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து சிக்கன் ரொம்ப கம்மியாக எடுக்கிறவங்களா இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி தயிர் எடுத்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா கலந்துருங்க. தயிர் வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது, நல்லா கெட்டியாக இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நான் வந்து 1 கிலோ சிக்கன் எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் பீஸ் வந்து எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். சின்ன சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், பெரிய சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், நம்மளோட விருப்பம் தான். இப்போ இதை சேர்த்துடலாம். சிக்கன் சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், நம்ம சேர்த்துருக்க 1 கப்பு தயிர் வந்து கரெக்டான அளவில் இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஒரு 10 நிமிஷம் மூடி வைங்க, அப்படியே ஊறட்டும். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கலாமா? பாத்திரம் சூடானதும் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் 1/2 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துடலாம். கூடவே தேவையான அளவு ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும், அதுக்கப்புறம் கழுவி ஊற்றிக்கலாம். இந்த மசாலா பேஸ்ட்டு சேர்த்து நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிடுங்க. ஏன்னா வெங்காயம்லாம் நம்ம பச்சையாகவே அரைச்சி வச்சுருக்கோம், அதனால் வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிடணும். பாருங்கள், இந்த மசாலா வதங்கும் போது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துடலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சு 10 நிமிஷம் ஆயிடுச்சு, இதை சேர்த்துடலாம். நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு சிக்கன் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. சிக்கன் சேர்த்து கொஞ்ச நேரம் இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு கூடவே இந்த டைமில் கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். உப்பு காரம் பார்த்து சேர்த்துக்குங்க, உங்களோட விருப்பம் தான். மிக்ஸி ஜாரை கழுவி ஒரு 1/2 கப் அளவுக்கு தண்ணி, ஏன்னா சிக்கன்லேயே தண்ணி வரும், அதனால தண்ணி அதிகமாக சேர்க்காதீங்க. தண்ணி சேர்த்து நல்லா கலந்துருங்க. இப்போ வந்து ஒரு மீடியமான தீயில ஒரு 10லேருந்து ஒரு 12 நிமிஷம் நடுவில் எடுத்து கலந்து கலந்து விடுங்க. நான் வந்து ஒரு 12 நிமிஷத்துக்கு விட்டுருக்கேன், பார்க்கலாம். நடுவில் எடுத்து எடுத்து கலரி விடணும், அப்படியே விடக்கூடாது. பாருங்கள், நல்லா ஒரு கமகமன் வாசனையாக இருக்குது. அதே போல் கிரேவி ரொம்ப நல்லா இருக்கு பாருங்கள். இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. கூடவே ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா கடைசியாக சேர்த்துருங்க. கரம் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி. அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு சூப்பரான நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான Chicken Gravy ரெடி.